நம்ம நடிகர் soori நகைச்சுவை நடிகராக இருந்தவர். அவருடைய நகைச்சுவைகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நிறைய கட்டியாக இருக்கும், காமா சோமான் இருக்கும், இங்கிலீஷே தப்பு தப்பாக பேசி காமெடி பண்ணுறாருப்பா அப்படின்னு பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆனாலும் கூட soori தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை வச்சிருந்தாரு, கிராமத்து ரசிகர்களை. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட soori அவர்கள் பார்த்தீங்கன்னா சந்தானம் ஹீரோ ஆனதுக்கப்புறம் சூரிக்கான அந்த விசாலம் வந்து ரொம்ப பெருசாச்சு. அதை நல்லாவே யூஸ் பண்ணிட்டாரு soori அவர்கள். ஆனால் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி சந்தானத்தையே ஒரு ஹீரோவாக ஓவர்டேக் பண்ணிட்டாரு நம்ம soori அவர்கள். அதற்கு காரணம் vetrimaaran. திடீர்னு விடுதலை படத்தில் அவரை வந்து ஹீரோவாக்கி பட்டை கிளப்பிச்சாரு. தான் தயாரித்த garudan படத்துலையும் அவரை ஹீரோவாக்கி சூரியோட மார்க்கெட்டை எங்கேயோ கொண்டு போய் வச்சாரு. இதோ இப்போ அடுத்த ஒரு வேட்டை என்ன அப்படின்னா maaman விலங்கு என்கிற ஒரு அற்புதமான மிரட்டலான ஒரு வெப்சீரிஸை இயக்கியவர் தான் prashanth pandiraj. அவர் இயக்கத்தில் நம்ம soori நடிச்சிருக்க படம் தான் maaman. நம்ம aishwarya lekshmi தான் சூரிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படமும் சந்தானத்தோட டிடி நெக்ஸ்ட் லெவல் படமும் ரிலீஸ் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஓடிடி ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ் இது எல்லாத்தையும் மிகப்பெரிய அளவில் வித்துட்டாங்க. அதுலேயே மிகப்பெரிய லாபம் கிடைச்சிருச்சு. ஏன்னா நம்ம prashanth pandiraj ஜி குழுமத்தோட வந்து ஏற்கனவே தோஸ்தா இருக்காரு விலங்கு வெப்சீரிஸ் மூலம். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த maaman படத்தோட ஓடிடி சேட்டலைட்ஸை பன்னெண்டு கோடிக்கு வித்துட்டாரு. ஸோ இதுலேயே கிட்டத்தட்ட டேபிள் ப்ராஃபிட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ soori அவர்கள் வியாபாரத்தில் இப்போ வேற லெவலுக்கு போயிட்டாரு அப்படிங்கிறது தான் இது வந்து நமக்கு உணர்த்துது. பொறுத்தது பார்ப்போம். படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ படமாகவும் நல்லா கிளிக் ஆகி தியேட்டரில் இந்த விடுதலை முதல் பாகம் மாதிரி garudan மாதிரி மிகப்பெரிய வசூல் வேட்டை நடந்துச்சு அப்படின்னா நம்ம சொன்னதை விட soori அவர்கள் வேற லெவலுக்கு போயிருப்பாரு அப்படிங்கிறது தான் உண்மை. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நாளைக்கு தான் படம் ரிலீஸு. ஸோ சூரியோட ஹீரோ வெர்சனை எப்படி பார்க்குறீங்க? maaman படம் சூரிக்கு வெற்றி படமாக அமையுமா? அவருடைய மார்க்கெட் மேலும் மேலும் உயருமா? இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.